நான் இன்னொன்று கேட்குறேன், ஓசூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. ஓசூருங்கிற பேர் உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கல்வெட்டு அதெல்லாம் கிடைக்காது. ராஜேந்திர சோழன் காலகட்டத்தில் அதுக்கு பேர் உரைசூர், தமிழில் உரைசூர் அப்படின்னு நமக்கு கல்வெட்டு கிடைக்குது. இப்போ அந்த கல்வெட்டை வச்சு ஓசூருங்கிறத உரைசூர்னு நம்ம மாற்ற முடியும். புரியுதா உங்களுக்கு? நமக்கு சொந்தமான நிலம் அப்படின்னு மாற்ற முடியும். இன்னைக்கு சென்னைன்னு பேர் சொல்கிறீங்க, ரொம்ப பழமையான கல்வெட்டில் பார்க்குறப்ப சென்னைங்கிற பேர் நமக்கு கிடைக்கல. மாதரசன் பட்டினம்னு ஒரு பேர் கிடைக்குது. மாதரசன் பட்டினம் தான் மதராசப்பட்டினமாக மாறி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ மாதரசன் பட்டினம்ன்றப்ப சென்னைக்கு இன்னைக்கு ஒரு பிறந்தநாள் கொண்டாடுறாங்களே அதே பின்னாடி போகும். கல்வெட்டு ரீதியாக பார்க்குறப்ப நமக்கு அந்த ஆதாரத்தினுடைய பெயர் அதிகரிக்குது. அதே மாதிரி பெங்களூர்னு இன்னைக்கு ஒரு ஊர் இருக்குது. பழமையான தமிழ் பேர் வந்து வெங்களூர் நம்ம பார்க்குறோம். இப்போ நாங்கள் தானே அந்த ஊருக்கு பேர் வச்சது, நாங்கள் வச்ச பேர் தான் இன்னைக்கு மருவி இருக்குது, அது எங்கள் ஊருன்னு தமிழர்களால் சொல்ல முடியும். ஆனால் தமிழர்கள் சொல்கிறாங்களா? இல்லை பரவாயில்ல, எந்த பேரில் வந்து இருந்தால் என்ன அப்படின்னு நம்ம விட்டுறோம். இன்னைக்கு வந்து நமக்கு உரிமை கொண்டாடலை. ஆனால் இவர்கள் வந்து ஒரு வரி அல்லது ஒரு சில வார்த்தை இருக்கக்கூடிய வரலாறை பிடிச்சிக்கிட்டு வந்துட்டு அதை நம்பி இன்னொரு இடத்துல வந்துட்டு மக்கள் குடியேறுறாங்க, கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க, நிலத்தை வாங்குறாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு நல்ல நாள்லையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய தெலுங்கு பேசக்கூடிய கூட்டம் வந்து அந்த இடத்துல வந்திருக்குன்றப்போ நம்மள மாதிரி அவனும் முட்டாளா இருப்பான்னு நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல, புரியுதா? அப்போ அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து தடையா இருக்கக்கூடிய ஒன்று வந்துட்டு இது திருவண்ணாமலை அப்படிங்கிறதா அவங்களுக்கு தடை. இப்போ அதையும் வந்துட்டு நீங்கள் அருணாச்சலான்னு மாற்றி அவன்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு இலக்கணம் இருக்குது. சமஸ்கிருதத்துல தான் நெடில்ல பேர் முடியும். தமிழ் மொழியில வந்துட்டு பெரும்பாலும் ஒற்றுகள்லையோ வேற எழுத்துக்கள் தான் முடியும். தமிழ்ல வந்து விழி மட்டும்தான் நெடில்ல முடியும். யாராவது நம்ம கூப்பிடுறோம்னா ஏ தம்பி அருணா அப்படின்னு கூப்பிடலாம். ஆனால் பையன் பேர் என்னன்னா அருணாச்சலம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ விழி மட்டும்தான் நமக்கு வந்து இருக்கும். பேர் எது வச்சாலும் நமக்கு வந்து நெடில்ல முடியாது. நீங்கள் அருணாச்சலான்னு சமஸ்கிருத இலக்கத்துக்கு எப்படி நீங்கள் பேரை மாத்துறீங்க? இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் மதுரையினுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுடைய நாச்சி தான், அங்கயற்கண்ணி தான். மீனாட்சின்னு பழைய கல்வெட்டுல இல்லை, சோழர் காலத்தில் பாண்டியர் காலத்துல எல்லாம் இல்லை. நாயக்கர் வர்றப்ப மீனாட்சி அப்படின்னு சமஸ்கிருதத்துல பேர் வச்சுட்டானுங்க. இன்னைக்கு வரைக்கும் சமஸ்கிருத பேருனே தெரியாம மக்கள் அதை வந்து தமிழ் பேருன்னு இன்னைக்கு நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். ஒரு தெய்வத்துக்கு எப்படி வந்து சமஸ்கிருதத்துல பேர் வைக்க நீங்க விட்டீங்க?
இது இப்பதான் நடந்திருக்கா இல்ல தெலுங்கர்கள் குறிப்பா விஜயநகர ஆட்சி காலத்திலேயே இது நடந்திருக்கு?
தெலுங்கரோட ஆட்சியில, விஜயநகர ஆட்சியில நடந்தது, தெலுங்கரோட ஆட்சியில் நடந்தது. இங்க வந்துட்டு கோயில்கள் இருக்கக்கூடிய கடவுள் பேரெல்லாம் மாத்திருக்காங்க, கடவுள் பேரை மாத்திருக்கிறாங்க, ஊர் பேரை மாத்திருக்கிறாங்க.
இங்க இருக்கிற கோயில்களை வந்து பெயர் மாற்றம்.
திருமுதுகுன்றம்ங்கிறது ஊர் பேரு, திருமுதுகுன்றம். இதான் வந்துட்டு அருணகிரிநாதர் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஊருக்கு பேரு. அது திருமுதுகுன்றம்ங்கிறத சமஸ்கிருதத்துக்கு மாத்தி முதுமைங்கிறதுக்கு விருத்தம் அப்படின்னு பேர் இல்லை. விருத்தர் அப்படின்னா வயசானவர்னு அர்த்தம். ஆசலம்னா மலை, விருத்தாசலம் அப்படின்னா இன்னைக்கு இந்த பேருக்கு வச்சிருக்காங்க. இன்னைக்கு விருத்தாசலத்துக்கு திருமுதுகுன்றம்னு பேர் இருந்துச்சு நம்மளுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அப்ப இந்த ஊர்களுக்காவது பரவாயில்ல, பேர் மட்டும் மாறி இருக்கு. இப்படியே நம்ம விட்டோம்னா திருவண்ணாமலைங்கிற ஒரு இடத்த நம்ம இழந்துரும். ஏற்கனவே நம்ம பார்க்குறோம் பல்வேறு இடங்கள்ல வந்துட்டு இவங்க ஆட்சி நடந்தா கூட இவங்களால சட்டம் ஒழுங்கு